வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். BAKTHI YUGAM நேயர்களுக்கு என் முதற்கண் வணக்கம். சீஃப் கெஸ்ட்டாக யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா ஜேஎம் சந்திரமொழி ஐயா வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
கடந்த எபிசோட்ல பார்த்தீங்கன்னா குரு பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி குருவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
குருங்கிறவர் உயிர்களுக்கு ஆதாரம். ஒரு குழந்தை அப்படின்னா குரு.
ம் ம்
அப்போ உயிர் தோற்றம் நம்ம ஏன் புத்திரக்காரகன்னு சொல்கிறோம் அப்படின்னா உயிருக்கே ஆதாரம் குரு.
ம்
அது மட்டுமல்ல, ஒழுக்கம், தர்மம், நீதி, சட்டம் இதுக்கெல்லாம் காரகன். உலகத்தில் உள்ள மொத்த பெருந்தொகையான பணத்துக்கும் காரகன். அப்படிப்பட்ட தனக்காரகன் குருவை வந்து பலம் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நிம்மதியும் இருக்காது, அதே மாதிரி பண வசதியும் இருக்காது, உயிர் பற்றான ஒரு நல்ல ஆரோக்கியமும் இருக்காது. அப்போ மொத்தத்தில் இது எல்லாமே அவ அடிப்படை அவசியம். ஒரு வாழ்க்கையில் வாழ்க்கையில் வாழ்நாள் நல்லா இருக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், பணநிலை நல்லா இருக்கணும், உயிர் பற்று நல்லா இருக்கணும், உறவுகள் நல்லா இருக்கணும். இது அத்தனையும் கொடுக்கக்கூடியவராக குரு இருக்கிறார். அவர் வந்து பனிரெண்டு ராசிகளை நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு ராசி வீதம் கடந்து ஒரு தடவை தன்னுடைய சுற்றை முடிக்கிறார். அதுக்கு பேர் தான் மகாமகம்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த இது நடத்துகிறாங்க இல்லையா, கும்ப மேளா, அது வந்து கும்ப ராசியிலிருந்து கணக்கெடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த குரு வந்து ஒரு சுற்று முடிக்கும்போது அதை வைத்துத்தான், குருவினுடைய பலனை வைத்துத்தான் இந்த கும்ப மேளாக்கள் இந்த ஃபங்க்ஷனெல்லாம் நடத்துகிறாங்க.
ம்
இந்த மாதிரி ஒரு ஆலயத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான். இந்த குருவினுடைய அடிப்படையில் தான் அந்த ஆலயத்தினுடைய ஸ்ட்ரென்த்து, ஒரு கோவிலினுடைய ஒரு எனர்ஜி அது வந்து டிப்ரிஷியேட் ஆகிறத மறுபடியும் புதுப்பிக்கணுங்கிறது குருவுக்காகத்தான் பண்ணப்படுது. அப்படிப்பட்ட குருவை வந்து நம்ம ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒழுக்கத்திலையும் நல்லா இருப்பாங்க, தர்மத்தையும் கடைப்பிடிப்பாங்க, சம்பாத்தியமும் நல்லா இருக்கும், ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், தெய்வ குணங்கள் பொருந்தி.
இப்போ குரு பற்றி சொன்னீங்க. ஏன்னா குருங்கிற வந்து எல்லா ஜாதகத்துக்கும் நல்லவர் கிடையாது. எந்தெந்த ஜாதகத்துக்கு நல்லவர், எந்தெந்த ஜாதகத்துக்கு கெட்டவருங்கிறது அந்த ஜாதக குறிப்பிலே இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய லக்னம் மகர லக்னம். ஸோ மகர லக்னத்துக்கு வந்து கடந்த ஆண்டுல வந்து ஐந்து அஞ்சுல இருந்த குரு இப்போ ஆறுக்கு வராரு, மே பதினாலாம் தேதி வராரு. ஸோ அதை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி மகர லக்னத்தில் இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு, திருவோணம் நாலு பாதங்கள், அதே மாதிரி அவிட்டம் இரண்டு பாதங்கள். ஸோ இதுக்கெல்லாம் பலன் சொல்லுங்க ஐயா.
நிச்சயமா மகர லக்னத்துக்கு வந்து குரு வந்து மூணாம் வீட்டுக்கும் பன்னெண்டாம் வீட்டுக்கும் உடையவர். மகரத்துக்கு மூணு பன்னெண்டுக்கு அதிபதியாக இருந்தாலும் அவருடைய நட்சத்திர பொட்டன்ஷியல் ரெண்டாறு பத்தில் இருக்கு. அதனால இப்போ வந்து அஞ்சாம் வீட்டில் இருந்த குரு இவ்வளவு நாள் இவங்களுக்கு வந்து வேலைக்கு சப்போர்ட் பண்ணல, பணவரவுக்கு சப்போர்ட் பண்ணல, தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு தான் நமக்கு கணக்கு.
யாருக்கெல்லாம் குரு திசை நடந்திருக்கோ புத்தி நடந்திருக்கோ அவங்களுக்கு இந்த சிரமங்களை பட்டிருப்பாங்க. பட் உறவுகளுக்கு நல்லா இருந்திருக்கும். இப்போ என்ன ஆகுதுன்னா அப்படியே வந்து பொருள் பற்றா மாறுது. ரெண்டாம் இடத்துல இருக்கிற புரட்டாதி, ஆறாம் இடத்துல இருக்கிற புனர்பூசம், பத்தாம் இடத்துல இருக்கிற விசாகம், இந்த மூணினுடைய ஒரு எனர்ஜியை வந்து குரு கொடுக்க போகிறார். அப்போ நல்லது நடக்கும், தொழிலுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், பண வரவு சேமிப்பு அதிகமாகும், கடன் விரும்பினவங்களுக்கும் கடன் கிடைக்கும்.
இப்போ மகரத்துல வந்து உத்திராடம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், அதுக்கான பலன்கள் என்ன சொல்லுங்க ஐயா?
சூரியனுடைய நட்சத்திரம் தான் இந்த உத்திராட நட்சத்திரம்.
ம்.
இந்த சூரியன் வந்து மகரத்துக்கு அட்டமாதிபதி. அதனால் இந்த புள்ளியில் பிறந்தவங்க நம்ம பல தடவை பேசியிருக்கோம், போராட்டம் இருக்குது லைஃப்பில், அப்பா அம்மா உதவி இல்லை, பல பிரச்சனைகள் பேசியிருக்கோம். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த குருவனுடைய அமைப்புங்கிறது வந்து கொஞ்சம் ஆறுதல். ஏன்னா கேரியர் டெவலப்மெண்ட்டு சிறப்பாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கும். இப்போ இவங்களுக்கு என்ட்ரி ஆன உடனே நல்லது பண்ணுவார். அதாவது மே பதினாலாம் தேதி மே பதினாலு என்ட்ரி ஆன உடனே இவங்களுக்கு நல்லது பண்ணுவார். பில்டிங்கு, கன்ஸ்ட்ரக்ஷனு மற்றும் எலக்ட்ரானிக்ஸு, இந்த மாதிரி ட்ரேடிங்கு, ரியல் எஸ்டேட்டு, அத்தனை விதத்தில் இவங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணுவார். செவ்வாயும் குருவும் இவங்க ஜாதகத்தில் நல்லா இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். குரு திசா புத்தி அந்தரம் வந்து இவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டை கொடுக்கும்.
திருவோணம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, நான்கு பாதங்களுக்கான பலன்கள்.
சந்திரன் ஆதிக்கம் பெற்றவர்கள். சந்திரன் வந்து இவங்களுக்கு ஏழாம் அதிபதி. அப்போ சந்திரனுடைய நட்சத்திரம் ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குள்ளே இருக்குது. இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதை டெவலப் பண்ணுது அப்படின்னா கலை சார்ந்த திறமைகளில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பெனிஃபிட்டாக இருக்கும்.
ம்.
கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ஐடி லைனில் இருக்கவங்களுக்கு, மூளை உழைப்பு செய்பவர்களுக்கு, மற்றும் டிரான்ஸ்போர்ட் நடத்துகிறவங்களுக்கு, ப்ரொஃபஸராக இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் டெவலப்மெண்ட் கொடுக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகளும் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்காது. ஏன் அப்படின்னா இந்த சந்திரன் ஆதிக்கம் வந்து இவங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதாக இருக்கிறதுனால அவங்க வந்து உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு இந்த சந்திரன் வந்து மைனஸ். அப்போ இவங்களுக்கு எப்போ வந்து வரும் அப்படின்னா குரு கொஞ்ச நாள் நகரணும். கொஞ்ச நாள் நகரும் போது உங்களுக்கு மிடில் ஆஃப் the August அந்த மாதிரி வரும்போது நல்லாயிருக்கும், தொழிலுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் ஒன்னாம் பாதம், இரண்டாம் பாதம்.
அவிட்டம் என்பது செவ்வாயினுடைய ஆதிக்கம். செவ்வாய் வந்து நமக்கு நாலாம் வீட்டுக்கு அதிபதி, பதினோராம் வீட்டுக்கு அதிபதி. அதனால் உற்பத்தி சார்ந்த தொழில்கள் மிகப்பெரிய லெவலில் நடக்கும். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு மற்றும் இந்த ஹைவேஸ் சம்மந்தப்பட்டது, போலீஸ் இலாக்கா சம்மந்தப்பட்டது, இராணுவம் சம்மந்தப்பட்டது, மற்றும் நம்ம வந்து இந்த ஹார்ட்வேர்ஸு, பில்டிங் மெட்டீரியல்ஸு இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரீஸு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் இந்த நாலாம் இடத்துக்கு அப்படியே டெவலப் பண்ணுறாரு. நாலாம் இடம்ங்கிறது வீடு, வாகனம் சம்மந்தப்பட்டது. இப்போ ஒரு வண்டி ஷோரூம் வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும், டெவலப் பண்ணி கொடுக்கும். அதே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்களுக்கு போன தடவை நடத்தி கொடுத்த குரு இந்த தடவை வந்து அதுக்கு மைனஸாக இருக்கார். அதனால் இந்த தடவை வந்து கொஞ்சம் டிலே ஆகும், அவங்களுக்கு வந்து டிலே ஆகும். ஆனால் வந்து எண்ட் ஆஃப் the இந்த குரு பயிற்சியினுடைய எண்டு பார்ட்டில் நல்லது பண்ணுவார். ஆகஸ்ட்டுக்கு மேலே உறவுகள் சார்ந்த விஷயம், குழந்தை பிறப்பு, திருமணம், சுப நிகழ்ச்சிகள் இதுக்கெல்லாம் நன்மை பண்ணுவார்
அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாவே என்ன பிரச்சனைனா தொழில் ரீதியாக பிரச்சனை, ஒரு கரெக்டான வேலை இல்லை, ஒரு நிலையான ஒரு தொழில் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுலேயும் மேஜராக பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்கோ ஒன்று படித்தோம், எதுக்கோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கோம். நம்ம வந்து எம்ஃபில் முடிச்சிட்டோம், பட் இன்னைக்கு ஸ்விக்கி ஜொமேட்டோ வரைக்கும் ஓடிட்டு இருக்கோம். ஸோ இதில் எதுக்கு இதெல்லாம் மாறுமா?
நிச்சயமா. அதாவது இப்போ இந்த கேள்வி வந்து முழுக்க முழுக்க கொடுப்பினையும் திசாபுத்தியையும் சார்ந்தது.
ம்
ஒருத்தருக்கு லைஃப்பில் கொடுப்பினை வீக்காக இருந்தால் தான் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். திசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணலைன்னா இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அதில் கொஞ்சம் மாறுதல் வரும்போது அவங்க ஜாதகத்தில் என்ன ஃபீல்டுன்னு பார்க்கணும். என்ன ஃபீல்டில் இருக்கோ அது நடக்கும். இப்போ நாம் முழுக்க முழுக்க குருவை வந்து திசை நடக்குதுன்னு வைங்க, குரு திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குதுன்னு வைங்க, இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த வேலை வாய்ப்புக்கு சிறப்பை தருவார். ஏன்னா இதுக்கு முன்னால் வந்து நீங்கள் சொன்ன பிரச்சனைக்கு சா காரணமாக இருந்தது ராகுவும் குருவுமே கூட. ஏன்னா ராகு நல்லா இல்லை. இப்போ வந்து ராகு தன்னுடைய நட்சத்திரத்தை நோக்கி வர்றாரு, ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. ஏற்கனவே சனி வந்து மைனஸாக இருந்தார். இவங்கள் திறமைகளை வந்து வெளிப்படுத்துறதுக்கு டைம் இல்லை. இந்த சனி ராகு மாறி இருந்தாங்க. அதே மாதிரி குரு அஞ்சுல இருக்கிறது வந்து வேலைக்கு தடுக்கும். எப்பவுமே ஆறாம் பாவத்துக்கு அஞ்சாம் பாவம் தடை பண்ணும். அது உறவுக்கு நல்லா இருக்கும், தொழிலுக்கு நல்லா இருக்காது. இப்போ வந்து தொழிலுக்கு நல்லா இருக்கும், வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அவங்களுடைய கொடுப்பினையை பார்த்துக்கிட்டு மூளை உழைப்பு சார்ந்த வேலைக்கு போகலாமா, அல்லது இண்டஸ்ட்ரீஸுக்கு போகலாமா, அல்லது செல்ஃப் எம்ப்ளாயியாக இருக்கலாமா, இதெல்லாம் முடிவு செஞ்சு தாராளமாக அவங்களுக்கு இந்த சமயத்தில் ஈடுபட்டாங்கன்னா வெற்றி கிடைக்கும்.
இந்த காலகட்டத்தில் திருமணம் தடை, திருமண தாமதம்லாம் சரியாகுமா?
ஆமாம், அந்த தாமதம் ஆகிறதுக்கு காரணம் ஆறாம் வீட்டில் இருக்கிறது. இப்போ ஒருவேளை குரு திசை நடக்கலைன்னு வைங்க, இவங்களுக்கு வந்து சந்திரன் சார்ந்து அல்லது சனி சார்ந்த விஷயங்கள். இப்போ சனி வந்து சொந்த நட்சத்திரத்துக்கு போகிறாரு, அது வந்து திருமணத்தை பண்ணி கொடுக்கும்.
ம்
ஏன் அப்படின்னா மூணு ஏழு பதினொன்றில் சனியினுடைய நட்சத்திரம் தான் இருக்குது.
ம்
அந்த மூணு ஏழு பதினொன்றுக்கு குரு வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறாரு. மூணாம் இடத்துக்கு நாலாம் இடமான மிதுனம், ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமான மிதுனம், அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துக்கு எட்டாம் இடமான மிதுனம். இந்த பாவங்கள் வந்து உறவுகள் சார்ந்த விஷயத்தை தடுக்குது. குரு திசை நடக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ சனியோ திசா புத்தியில புதனோ நடக்கிறவங்களுக்கெல்லாம் சக்சஸ் ஆகும்.
அடுத்த கேள்வி என்னன்னா, தந்தை மகன் இருக்கக்கூடிய ஒரு உறவு கடந்த காலத்துல ரொம்ப கசப்பான உறவு தான். இந்த காலத்துல அதெல்லாம் நீடிக்குமா?
அதாவது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது கொடுப்பினையில வந்து இவங்களுக்கு எட்டாம் இடத்தோட தொடர்பு இருந்தால் விரோத போக்கு வந்துடும்.
ம்.
ஒன்பதாம் இடம் என்பது தந்தை பூர்வீகம், எட்டாம் இடத்தோட தொடர்பு இருந்தால் நஷ்டம் ஆயிடும்னு அர்த்தம். அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்துல சூரியன் வந்து நல்லா இருக்கணும்.
ம்.
சூரியன் எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்தால் அவர் தந்தையினுடைய உறவு வந்து செட் ஆகாது. இதெல்லாம் அடிப்படையில் பார்த்துக்கணும். இப்போ வந்து இந்த லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிற குரு ஒன்பதாம் வீட்டுக்கு பத்தாம் வீடாக வேலை செய்யும்.
ம்.
அதாவது மிதுனம் தான் ஆறாம் வீடு, ஒன்பதாம் வீடு வந்து கன்னி. அப்போ ஒன்பதாம் வீடுங்கிற அப்பாவுக்கு இது வந்து பத்தாம் வீடாக வேலை செய்யும். அப்போ என்னன்னா அப்பாவுக்கு வந்து ஒரு உதவி கிடைக்கும், இவர் மூலமாக உதவி கிடைக்கும், இவர் மூலமாக வந்து ஒரு பதவி புகழ் வ வளர்ச்சி கிடைக்கும். அப்படி இருக்கும்போது அதில் வந்து திருப்தி பட்டுக்குவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் திருப்தி பட்டுக்குவாங்க. இவர் கேட்குற உதவியும் அவர் செய்வார், அவர் கேட்குற உதவியும் இவர் செய்வார். அந்த மாதிரி ஸ்தானத்தில் தான் இப்போ இருக்கு.
ஆனா பொதுவாகவே சொல்றது என்னன்னா, மகர லக்னத்துல பிறந்த எல்லாத்துக்குமே வந்து தகப்பன் மகனுக்கு வந்து எப்பவுமே ஒரு இடைஞ்சல் இருக்குங்க. அது எந்த வகையில் உண்மைங்க?
காரணம் வந்து சூரியன் அட்டமாதிபதி, மகர லக்னத்துக்கு எட்டுக்குடையவர் ஆயிடுறாரு சூரியன்.
ம். ம்.
அதனால் வந்து இவங்களுக்கு சூரியன் ஜாதகத்தில் கெட்டு போச்சுன்னா டோட்டலாகவே ஆஃப் ஆயிடுது. அதே மாதிரி பூர்வீக ஸ்தானத்தில் சூரியனுடைய உத்தர நட்சத்திரம் இருக்குது.
ம்.
அந்த உத்தர நட்சத்திரத்தில் அதிபதியான சூரியன் இவங்க ஜாதகத்தில் நல்ல இடத்துல அமையல, எட்டுலேயோ அல்லது வந்து நமக்கு பன்னெண்டுலேயோ ரெண்டுலேயோ அமைஞ்சால் கூட அவருக்கு வந்து உறவு நல்லா இருக்கிறது இல்லை. அது வந்து கொடுப்பினையை சார்ந்தது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வெளியூரில் வளர்ந்து தன் கையால் தான் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து அதுக்கப்புறம் இவங்களே உயரக்கூடிய அமைப்பு தான் அவங்களுக்கு பெரும்பாலும் இருக்குது. ஒரு சில பேருக்கு சூரியன் நல்லா இருக்கிறவங்களுக்கு பூர்வீகம் சார்ந்து தகப்பன் சார்ந்தும் பெருசாக கெடுக்காமல் பாதுகாத்து.
அதே மாதிரி இப்போ கடந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலையெல்லாம் இருந்திருக்கும். சரி, நீ சொந்தமாக கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை பார்ட்னர்ஷிப் மூலியமாக பண்ணலாம் அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ராகு திசா புத்தியோ குரு திசா புத்தியோ நடக்கிறவங்களுக்கு நிச்சயமாக சொந்த தொழில் பண்ணலாம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
ஆனால் அவங்க ஜாதகத்தில் தொழில் ஸ்தானத்துக்குண்டான ஒரு நட்சத்திரம் எதுன்னு தேர்ந்தெடுத்து அந்த நட்சத்திர கிரகம் தொழில் ஸ்தானத்தோட சம்பந்தப்பட்டிருக்கான்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு ஆறு பத்துங்கிறது தொழில் ஸ்தானம். அந்த ரெண்டாயிரம் பத்துல தான் ராகு நட்சத்திரமும் குரு நட்சத்திரமும் இருக்குது. அது போய் எட்டு பன்னெண்டோட தொடர்பு பெறக்கூடாது. எட்டு பன்னெண்டுல என்ன நட்சத்திரம் இருக்குது? சூரியன் இருக்குது, சுக்கிரன் இருக்குது. இந்த மாதிரி சுக்கிரன் நட்சத்திரத்தில் தொடர்பு பெற்றால் இவங்களுக்கு கொடுப்பனையே சரியில்லைன்னு அர்த்தம். அப்படி இல்லாதவங்க இப்போ வந்து தாராளமாக தொழில் தொடங்கலாம். அப்படி இருக்கிறவங்க தங்களுடைய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கிட்டு வாய்ப்பு இருந்தால் பண்ணலாம்.
கடந்த காலத்துல வாங்கின அந்த கடன் எல்லாம் அடைப்பாங்களா, இல்லை இந்த வந்து நீடிக்குமா?
நீடிக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துலையே தான் குரு வலுப்பெறுறாரு, அதனால் நீடிக்கும்.
ம்
ஆனால் ஒரு சில பேர் கடன் வாங்கினவங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இந்த ஒரு வருஷம் கஷ்டப்பட்டாங்கன்னா சேர்த்து வச்சு அப்படியே அடுத்த வருஷம் கடன் அடைச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வரும்.
சூப்பருங்க. அதே மாதிரி வேலையில் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு இல்லை வந்து வேலை மாற்றம் இந்த காலத்தில் நிகழுமா?
ப்ரொமோஷன் கிடைக்கும் நிச்சயமாக. ஏன்னா ரெண்டு ஆறு பத்து வேலை செய்கிறதுனால ப்ரொமோஷன் நல்லாயிருக்கும். மாற்றத்துக்கு வந்து ஒன்பதாம் இடமோ மூணாம் இடமோ வேலை செய்யணும். ஒருவேளை இவங்க ஜாதகத்தில் சனி திசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு அந்த மாற்றங்கள் ஏற்படலாம். பட் வந்து குரு திசை நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிற இடத்துலையே ப்ரொமோஷன் நல்லதாக கிடைக்கும்,
இந்த காலத்தில் வண்டி வாகனம் யோகம்லாம் இருக்குங்களா ஐயா?
சிறப்பாக இருக்கும். ஏன்னா நாலாம் வீட்டுக்கு வீடு கட்டுறதுக்கு எப்படி சொன்னோமோ அது மாதிரி வண்டி வாகனத்துக்கும் சிறப்பாக கொடுக்கும். அதில் வந்து சில பேருக்கு அதுலேயும் பெரிய லெவலில் ஒரு கடனை வாங்கி வண்டி வாங்குறதுக்கு கூட வாய்ப்புகளை கொடுக்கும். ஆறாம் இடம் என்பது நாலாம் வீட்டுக்கு சப்போர்ட்டு. சில பேர் இந்த டிராவல்ஸ் மாதிரி தொழிலாகவே நடத்துவாங்க வாகனம் சார்ந்து, அதுக்கும் இது வந்து சப்போர்ட் பண்ணும்.
ம் இந்த இந்த மகர லக்னக்காரங்களுக்கு இந்த விஷயம்லாம் பண்ணக்கூடாதுன்னு என்ன மாதிரி விஷயம் சொல்லுவீங்க?
மகர லக்னத்திற்கு நாலு எட்டு பன்னெண்டில் இருக்கிற நட்சத்திரங்களை நம்ம எப்பவுமே கண்காணிச்சுக்கணும். அதில் மெயினாக அடிபடுறது சுக்கிரன்.
ம்
அந்த சுக்கிரன் அப்படிங்கிறவன் இவங்க ஜாதகத்தில் கெட்டு இருந்தால் இவங்க வந்து ஆடம்பரத்துறையில் போகக்கூடாது, கவர்ச்சிகரமான விஷயங்களுக்கு அடிமையாகக்கூடாது. அதே போல் பெரிய பட்ஜெட்டில் ஆசைப்பட்டு தொழில் அமைச்சிக்க கூடாது. ஜாப் ஒர்க்கு மாதிரி சர்வீஸ் பண்ணி ஒரு சம்பாதிக்கிற ஒரு பாலிசியை வச்சுக்கிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் நல்லாயிருக்கும்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம் ஐயா. நேரில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி கொடுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.